தம்பி அனுஜனுக்கு எங்களுக்கு ரெண்டு மாமாக்கள் கொண்டு வந்து சாப்பாடு தந்ததுக்கு.
ஓகே, சிலிண்டரோட கேஸ் ஃபுல்லாக நிரப்பினபடி அக்காவுக்கு வந்து சொந்தமாகவே அதையும் எடுத்து கொடுத்துருக்குறோம். Okay, super super super.
இந்த கஷ்டப்பட்ட இந்த கிராமத்தில் வந்து எங்களுக்கு நல்ல உணவு தந்து இந்த இடத்துல சிறிய பிள்ளைகளுக்காக கேக்கும் வெட்டி அவரை மகளை வச்சதுக்காக.
வாழ்க வளமுடன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பிக்கு.
இந்தா சாப்பிடுங்க.
எனக்கு மூன்று பிள்ளைகள், எனக்கு சரியான கஷ்டம். இவர் மீன் வியாபாரம் தான் செய்கிறார்.
Happy birthday to you. Happy birthday dear Anujan. சரி, எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் Vanni Nanban YouTube தளத்திலிருந்து வந்திருக்கிறோம். தெரியுமா யூடியூப் தளம் யார் யாருக்கு தெரியும்? இதில் எங்களோட யூடியூப் அம்மாவுக்கு மட்டும் தான் தெரியும் என்ன? சரி, நாங்கள் என்னத்துலேருந்து வந்திருக்க மாட்டே சில பேருக்கு தெரிஞ்சிருக்காதானே. சரி, ஓகே. நாங்கள் Vanni Nanban சொல்லி ஒரு யூடியூப் தளத்திலிருந்து சில அந்த உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதன் அடிப்படையில் வந்து நான் ஏற்கனவே வந்து இங்கே 3 பேர், இந்த உறுப்பில் வந்து 4 பேரை வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு போயிருந்தேன். நான் இப்போ அதில் முதல் கட்டமாக வந்து இன்றைக்கு வந்து என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னு சொன்னால், லண்டனில் இருக்கிற முரளி அண்ணா, அதே நேரம் சுபி அக்கா அவர்களுடைய தம்பதிகளினுடைய புதல்வனான அனுஜன் அவர்களுடைய 5வது பிறந்த நாளை வந்து அங்கே லண்டனில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்போ அவை என்னன்னு சொன்னால் குறிப்பிட்ட அளவு காசை வந்து எனக்கு இங்கே அனுப்பியிருந்தவர். அதாவது எங்கட இங்கே ஈழத்தில் இருக்கிற சொந்தங்களோட அவைக்கு வந்து ஒரு நேர சாப்பாடு, அதாவது மதிய நேர சாப்பாடை வந்து கொடுத்து அவை தான் மகன் பிறந்த நாளை முன்னிட்டு வந்து அவை எல்லாரோடையும் கொடுத்து ஒரு சந்தோஷமாக அந்த பர்த்டே வந்து அவை செலிப்ரேட் பண்ணணுன்றதுக்காக இன்றைக்கு வந்திருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் இப்போ உருத்திரபுரம், அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தில் உருத்திரபுரம் என்ற இடத்துல வந்து ஒரு 35 பேர் 40 பேருக்கிட்ட அங்கே சாப்பாடுல கொடுத்துட்டு வந்தாங்க. அதன்படி இப்போ இன்றைக்கு வந்து இங்கே கிளிநொச்சி மாவட்டத்தில் சிவபுரம் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே ஒரு 15 பேருக்கிட்ட இருக்கிறீங்க. ஒரு 15 பேர் தான் நானும் சொல்லியிருந்தேன். நான் அவை வந்து 50 பேருக்கு சாப்பாடு வடிவாக கொடுங்கன்னு சொல்லி எனக்கு 2,03,000 ரூபா காசு வந்து அனுப்பியிருந்தவர். அதில் வந்து 1,20,000 ரூபா காசு வந்து வவுனியாவில் இருக்கிற ஒரு குடும்பத்துக்கான உதவி திட்டத்துக்காக வந்து அனுப்பியிருந்தவர். அதே நேரம் வந்து மற்ற நிதிகள் வந்து சாப்பாட்டுக்காகவும், அதே நேரம் சில பல தேவைகள் நான் இனித்தான் அந்த வீடியோக்களை வந்து அதில் காட்டுவேன். அப்போ அது தொடர்ச்சியாக நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதில் ஒரு முதல் கட்டமாக வந்து இன்றைக்கு 50 பேருக்கு வந்து சாப்பாட்டை கொடுக்கும் முகமாக தான் எனக்கு அந்த காசை வந்து அனுப்பியிருந்தவர். அப்போ நாங்கள் என்ன சொன்னால் இப்போ அந்த மகனுக்கு வந்து சின்னதாக ஒரு பர்த்டே இந்த கேக்கை வந்து கட் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு கொண்டாடி போட்டு நாங்கள் எங்களுடைய மதிய நேர உணவை வந்து ஆரம்பிப்போம். சரியா? யார் கேக் கட் பண்ண போறீங்க? யாரா 2 பேர் வாங்க. ஒரு அம்மாவும் இல்லாட்டி அப்பா ஒரு ஆள் வந்தாலும் சரி. அப்பா கேட்டுமா, பிரச்சனை இல்லையா வந்து கட் பண்ண? அப்பா ஒரு ஆள் வாங்க.
அண்டி போங்க.
சின்ன ஆக்களை வெட்ட விடுவோம் இல்லாட்டி. சரி, அப்ப ரெண்டு சின்ன பேர்.
மெதுவா அப்படிங்க.
ஹாய். அப்படியே கத்தியை மடுங்க இருக்கா. எல்லாரும் ஆடியன்ஸையும் கவர் பண்ணிடுறேன். ஓகே, கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க. மூணு பேரும் சேர்ந்து கட் பண்ணுங்க. Right, okay.
அக்கா கொடுங்க முதல், அக்காவுக்கு நடுவில் நிற்க.
ஆ, சாப்பிடுங்க, வாங்கி சாப்பிடுங்க. ஆ
என்னடா எல்லாரும் அக்கா கொடுக்கணும் மாட்டா ஒன்றும் செய்யலாம். சரி அக்கா வாங்கி சாப்பிட, அக்கா வளர்க்க நிக்கணும்.
ஆ, ரைட். சரியா? சரி, ஓகே. இப்போ என்னன்னு சொன்னால் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹாப்பி பர்த்டே பாட்டு படிச்சு விடுவோம். சரியா? அந்த தம்பிக்கு விஷ் பண்ணி விடுவோம். அவருக்கு 5 வயசு, 5வது பிறந்த நாள் வந்து கொண்டாடி கொண்டிருக்கு. அவர் பேர் வந்து அனுஜன். எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாட்டு படிச்சு விடுவோம். சரியா? Okay, 1 2 3. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Anujan, happy birthday to you. Okay, நல்லா சத்தமா கையை தட்டுங்க எல்லாரும். ஓகே, என்னடா ஓடுறீங்க, வாங்கடா. ரைட், என்ன நினைச்சிட்டீங்களா? அது டக்குன்னு காஞ்சிருமா, துடைக்க தேவையில்லை, காஞ்சிரும். இப்போ காஞ்சிரும். இப்போ கேக்கை வெட்டி சாப்பிடுவோம். என்ன யாருக்கு இதுல கேக் வேணாம்? வேணுமா வேணாமா? கையை வைத்தனாக்களுக்கு இல்லையா? ஏ நெஞ்சால வேற இல்லை, ரெண்டு பேரும் இந்தாங்க, நாங்கள போய் சாப்பிடுங்க. ம், கவனம்.
அம்மாட்ட கொடுத்து, அம்மாட்ட கொடுத்து.
அம்மாட்ட கொடுத்து சாப்பிடுங்க.
Okay, bye bye. Right, இப்போ நாங்கள் இப்போ சாப்பாட்டுக்குரிய டைமுக்கு வந்துட்டோம். அதுக்கு முதல்ல என்னென்னு சொன்னால், உங்களுக்கு ஏதாவது தேவைகள் பிரச்சனைகள் இருந்தால் ஒரு நிமிஷம், ஒரு கணக்க நேரம் எடுக்காமல் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே ஏதாவது யாரும் சொல்ல போறீங்கன்னு சொல்லி சொன்னால் சொல்லலாம், இதில் கேட்கலாம். என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வீடியோ வந்து நாங்கள் யூடியூப்பில் போட போகிறோம். அப்போ அதில் வந்து நீங்கள் இப்போ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்புன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஒரு களம் மாதிரி நினைச்சு கொண்டு இப்போ உங்களுக்கு ஏதாவது வீட்டில் தேவை இருந்தால் அல்லது ஏதாவது பிரச்சனை இருந்தால் அப்படி எதுவும் இருந்தால் நீங்கள் இப்போ சொல்ல போகிறீங்கன்னு சொன்னால் இதில் சொல்லலாம். சில நேரம் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்குரிய உதவிகளும் சில நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. விவேக் வந்து இப்போ சில உதவிகள் வந்து நான் ஏற்கனவே வீடியோ வந்து எடுத்துகிட்டு போனதால் அவை கிண்டே செய்ய போகிறேன். அப்படி சில நேரம் உங்களுக்கும் நீங்கள் அந்த பிரச்சனை ஏதாவது சொன்னீங்கன்னு சொன்னால் சில நேரம் உங்களுக்கு கிடைக்கிறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நான் 100% சொல்ல மாட்டேன் உதவி கிடைக்கும்னு சொல்லி, உங்களுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லலாம், நீங்கள் இல்லாட்டி பிரச்சனை இல்லை. யாராவது சொல்ல போகிறீங்களா?
இவ ரெண்டு பேர் தான், அம்மாவும் அப்பாவும் தான். அம்மா வேலை போது இவக்கு சரியான கஷ்டம்.
ஆ,
இவ சரி
ரெண்டு பேரும் தனியாக இருக்கணுமா? பிள்ளைகள்?
பிள்ளைகள் நாலோ அஞ்சு பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் புறம்பு புறம்பா இருக்கு. கல்யாணம் செய்துட்டுனோமா அவையும் குடும்பக்காரரா போயிட்டோமா.
ஆ, அவையின் உதவிகள் ஒன்றும்
அப்ப
எனக்கு ஒருத்தரும்
இல்லையோ?
அவைகள்ட உதவி இல்லையண்டு இல்லை, அம்மா அப்பாவை கைவிட மாட்டினான் தானே, சும்மா கணக்க செய்ய இயலாது.
இல்லை ஐயா.
ஆ,
ஏதோ
எனக்கு வீட்டு உதவி சின்ன
சாப்பாட்டுக்கு பிரச்சனை தான், எல்லாருக்கும் சாப்பாடு பிரச்சனை தான்.
சாப்பாடு
அதுகளுக்கு உதவி செய்தாலே பெரிய இதா இருக்கும்.
என்ன இந்த கிராமத்தில் கொஞ்சம் கஷ்டம் எல்லாத்துக்கும்.
கிராமத்துக்கு எல்லாருக்குமே இங்கே பிரச்சனை தான்,
ரெண்டா இப்போ எல்லாருக்குமே எல்லாராலையும் உதவி செய்ய இயலாது.
செய்ய இயலாது.
சில நேரம் இப்போ அந்த சாப்பாடு ஒரு நாளைக்கு இந்த சாப்பாட்டுக்கே சில நேரம் வழி இல்லாமல் அப்படி இருப்பினும் வழி இல்லாமல் சில நிறைய கஷ்டம் இருக்கும் வீட்டில். அப்படியா நாட்களை இனங்கண்டு காட்டுறதான் எங்களோட வேலை. கிட்ட நல்லா கிட்ட.
இவவும் அப்படித்தான், இவவும் அப்படித்தான்.
எனக்கு ரெண்டு பிள்ளை, ஏழாவது பிள்ளையா எனக்கு மேலாது சாப்பாட்டுக்கு உதவியே இல்லை.
ஆ,
தாறு சாமான் தான் வச்சு வச்சு சாப்பிடும்.
ரெண்டு பிள்ளைகள் இயலாதா?
இவர் வாய் பேச மாட்டார்.
ஆ, இவர் இந்த அண்ணன்.
இவ கறக்க பண்ணா அவ அந்த பிள்ளையே கறக்காது.
ஓ பிள்ளையும் கதைக்காது. அந்த உழைப்புன்ற அளவுக்கு இல்லை. இவ அந்த சும்மா இந்த உதவிகள் எடுக்கிறது தர்மம் எடுக்க தான் போறவ. இப்ப அவக்கு சுகர்கள் வருத்தங்கள் வந்து அவன் போற இல்லை. இப்ப அப்படித்தான் யாரும் செய்யற உதவியை வச்சுதான் அவ சாப்பிட்டு கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ, வேற பிள்ளைகள் ரெண்டு பேர் தானே?
வேற ஒரு மகன் அவன் கல்யாணம் செய்து இஞ்ச இல்லை, மட்டக்களப்பில் அவன் தொடர்பும் இல்லை, உதவியும் இல்லை.
ஆ,
இப்ப தனியாக தான் இருக்கு.
உதவி.
இப்படிதான் நாங்கள் இப்படி வார வேட்டை தான் கொடுக்குறது செய்யறதான்.
ஆ, எங்க பக்கத்துலயா இருக்கிறா?
அவ பக்கத்துல இருக்கிறான், எங்களை பக்கத்துல இருக்கிறான்.
பக்கத்துல.
சரி அம்மா, ஓகே பாப்போம். அது வேற யாராவது சொல்ல போறீங்களா?
எனக்கு படிக்கிறார்கள் இருக்குங்க.
கிட்ட போய்
நான் படிக்கிற பிள்ளைகள் இருக்கணும்.
ஆ,
கொஞ்சம் கஷ்டம் எங்களுக்கு. அந்த வீடு கட்டின குறையில கொஞ்சம் இருக்குது.
நல்ல சத்தமாக காய்ங்க.
பிராந்த கட்டின குறையில இருக்குது. அதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்தீங்கன்னா. படிக்கிற பிள்ளை 2 பேர் இருக்கணும்.
ஆ, படிக்கிறார்கள் எத்தனை பேர் உங்களுக்கு?
இப்போ மூத்தவாக 13, மற்றவாக 15 வயசு.
எத்தனை வயசு? ஆ, ரெண்டு பேரும் படிச்சு கொண்டிருக்கணும் என்ன? கணவர்?
அவர் இருக்கிற அவர் வருத்தக்காரன், அவருக்கு இயலாது வேலை செய்ய.
ஆ, எத்தனை வயசு அவருக்கு?
49.
ஆ, எங்க எந்த ஸ்கூலில் படிக்கணும்?
மறந்து.
பிறந்தல என்ன? சரி, ஓகே. வேறு யாராவது?
எனக்கு மூன்று பிள்ளைகள். எனக்கு சரியான கஷ்டம். இவர் மீன் வியாபாரம் தான் செய்கிறார்.
ஓ, கொஞ்சம் சத்தமாக கதைங்க.
மீன் வியாபாரம் தான் செய்கிறார்.
ஆ
கணக்கு எடுக்கிறார். 3 கிலோ 4 கிலோ தான் எடுத்து கிளிநொச்சியில் தான் எடுத்து கொண்டு வந்து விற்கிறவர்.
ஆ
அவருக்கும் வருத்தங்கள் வராது. இருந்துட்டு மயங்கி மயங்கி கீழே விழுகிறவர்.
ஆ
அப்போ சைக்கிளில் தான் ஓடி மீன் வியாபாரம் செய்கிறது. அப்போ அதுக்கு ஏதாவது உதவி செய்யலை மாட்டா. மற்ற வீடும் கட்டி குறையெல்லாம் கிடக்குது.
என்ன உதவி என்று கேட்குறீங்க? என்ன உதவி என்று கேட்குறீங்க?
எங்களுக்கு ஏதாவது இந்த ஓடி வாகனம், இந்த மோட்டர் சைக்கிள் செகண்ட் ஹேண்ட் அப்படி ஏதோ உதவி செய்.
ஆ, மோட்டர் செகண்ட் ஹேண்டாக எதுவுமெண்டா வேறு போய்.
ஓ, கொஞ்சம் கூட மீன் எடுத்து ஓடலாம்.
ஆ சரி, ஓகே. நாங்கள் அது சம்மந்தமாக பார்க்குறோம். வேறு யாராவது கதைக்க போகிறீங்களா? அம்மா நீங்கள் பிரச்சனை இல்லை, நான் அது உங்களோட வீடியோ தனியாக எடுத்து நான் தானே, அப்போ அது பிரச்சனை இல்லை.
ஆ. ஆ.
ஓ, நான் நீங்கள் அது உங்கள்கிட்ட நான் தனியாக கதைச்சு தான் வீடியோ எடுத்து நான் தானே, அப்போ அது பிரச்சனை இல்லை. கதைக்காத ஆக்கள்ன்னு சொன்னாலும் இல்லை.
ம்.
நீங்கள் ஏதாவது சொல்ல போகிறீங்களாம்மா? ஏதாவது கேட்க போகிறீங்களா?
எங்களுக்கு வேறு ஒரு ஆள் ஒரு மனுஷன் ஒரே செலவுகள், வீட்டில் உள்ள சாமான்களை கொண்டு விற்று தம்பி கசிப்புகள் குடிக்கிற கொள்வது கொஞ்சம்.
ஆ, உங்களோட மனுஷன்.
ஓ அப்படி இப்படி மகன் ஒரு ஆள் இருக்கிறார்.
ஆ,
அவர் 4ஆம் மாதம் போனவர் எங்கே நிற்கிறார் கொள்றாருன்னு இல்லை. அந்த வெளியால் போய் திரும்பி வந்துட்டார்.
எங்கே போனார்? வெளிநாடா இல்லை?
ஒரு காணி கொண்டை விற்று கொடுத்து வந்துட்டார். இப்போ கொஞ்சம் ஆள் எங்கே நிற்கிறாருன்னு தெரியாது.
அப்படி.
மற்றொரு மகன் படிக்கிறார், 16 வயசு.
ஆ, இப்போ உங்களோட சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்றீங்க?
நானும் படை பிடிக்க போகிறேன். நான் இதில் ஒரு ஐயா விட்டேன்.
ஆ
வெறும் வேலை போகிறது, பெண் வேலை போகிறது, ஆள் வீட்டில் ஒரே களவும் குடியும்.
ஆ
15 நாளைக்கு நல்ல மாதிரி பேர், 15 நாள் விளையாட்டை காட்டிடுவேன்.
சரி சரி, ஓகே. வேறு யாராவது சொல்ல போறீங்களா? சரிதானே? இந்த உறவுகளை இப்போ இவைண்ட நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பரந்தன், அதாவது சிவபுரம் என்ற இடத்துல நிற்கிறோம். இப்போ இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட குடும்பங்கள் இங்கே வந்திருக்கிறோம். அப்போ அவைக்கு வந்து இன்றைக்கு மதிய உணவு வழங்குறதுக்காக தான் வந்தாங்க. அப்போ அவைக்கும் இந்த இடத்துல நாங்கள் ஒரு பேசுறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வந்து கொடுத்தனாங்க. அதாவது சில இப்போ பிரச்சனைகளோடு தான் அவை வந்திருப்பினோம், சில கஷ்டங்கள் அது ரெண்டு இருக்கும். அப்போ தங்களுக்கு சில இருக்கக்கூடிய தேவைகளை வந்து இந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தவை. இப்போ உங்களால் அந்த தேவைகளை வந்து நிறைவேற்ற முடிஞ்சால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த குடும்பங்கள் தொடர்பிலான மேலதிகமான தகவல்களையும் நாங்கள் எடுத்து தர தயாராக இருக்கோம். அப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இப்போ எங்களுடைய இன்றைய நோக்கம் என்ன, அந்த இதுக்காக இப்போ சாப்பாடு உங்களுக்கு வழங்குறதுக்காக வந்து நாங்கள் இப்போ அந்த தம்பியோட பர்த்டே முன்னிட்டு அப்போ நாங்கள் அதை ஆரம்பிப்போம். சரியா? கர நேரமாக உங்களை வெயிட் பண்ண வச்சுட்டேன் நினைக்கிறேன். ஓகேண்ணா. எல்லாருக்குமே ஒரு கேக் கொண்டு வந்திருக்கு, காணும் தானே?
வீட்டில் கொண்டு போய் சாப்பிட போறீங்க. சரி, அப்போ என்னன்னு சொன்னால் அந்த தம்பிக்கு வந்து யாராவது இப்போ நன்றி ஏதாவது சொல்ல போறீங்களா? ஏண்டா இன்றைக்கு ஒரு இந்த இதை வந்து ஒழுங்குபடுத்தி செய்திருக்கணும் தானே, அப்போ யாராவது நன்றி ஏதாவது சொல்ல போறீங்களா இன்றைக்கு?
என்னென்றாலும் இவ்வளவு தூரத்துல இருந்து இந்த எங்களுக்கு கொண்டு வந்து இந்த சாப்பாடு தந்ததுக்கும் நீங்கள் கொடுத்ததுக்கும் நன்றி சொல்றேன்.
நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ தூரத்துலேருந்து வந்ததுக்கும் எங்களுக்கு சாப்பாடு தந்ததுக்கும் மிக நன்றி ஐயா.
அப்புறம் அந்த வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லுங்க நீங்கள்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உடன் வளமுடன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓகே,
சரி, இங்க தமிழ திரும்ப சொல்லுவாமா, வாழ்க வளமுடன் வாழ்த்து.
சரி, வேறு யாராவது சொல்ல போறீங்க? ஆ சரி,
வாழ்க வளமுடன் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பிக்கு.
அக்கா சொல்ல போறீங்களா? சரி, ஆ ரைட்,
5 வயது பிள்ளைக்கு என் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவன் 2 பேரும் அங்கே தூரம் இருந்து வந்து எங்களுக்கு சாப்பாடு தந்ததுக்கும் ரொம்ப thanks.
Okay. அம்மா ஏதாவது சொல்ல போறீங்களா? நீங்க எல்லாம் ஒரு முன்னாள் போராளி.
அவருக்கு என்ன என்ன பேர்?
அனுஜன். அனுஜன்.
அனிஷனுக்கு இன்றைய நாளில் எங்களோட மனமார்ந்த நன்றி, இது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அது மட்டுமில்லை, இந்த கஷ்டப்பட்ட இந்த கிராமத்தில் வந்து எங்களுக்கு நல்ல உணவு தந்து இந்த இடத்துல சிறிய பிள்ளைகளுக்காக கேக்கும் வெட்டி அவரை மகளை வச்சதுக்காக நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம்.
ஓகே, சூப்பர் சூப்பர். அம்மா அம்மாக்கள் யாராவது சொல்ல போறீங்களா? அது
இந்த கிராமத்துக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்வதற்காக இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்கும் தம்பியாருக்கும் நன்றி சொல்கிறேன்.
சரி, ஓகே ஓகே, ரைட். இப்போ சின்னாக்களில் சொல்ல போறீங்க. அவருக்கு உங்களை விட சின்ன வயசாக இருக்கு. அவர் தான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த சாப்பாட்டுக்கெல்லாம் காசு எல்லாம் அனுப்பினவர், அந்த குட்டி தம்பி அனுஜன். சரி, அவருக்கு என்ன விஷ் பண்ண போறீங்களா? ம்.
இந்த தம்பி அனுஜனுக்கு எங்களுக்கு ரெண்டு மாமாக்கள் கொண்டு வந்து சாப்பாடு தந்ததுக்கு நன்றி.
ஆ சூப்பர் சூப்பர், கட்டிக்காரியா? ரைட், Okay, good.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தம்பி ம்
அணியன் தம்பிக்கும்
எங்களுக்கு சொல்ல வேணாம், அங்கே இருக்கிறாவே.
இனிய பிறந்த வாழ்த்துக்கள்.
ஆ ஆ ஓகே, சூப்பர். செல்லம் என்ன சொல்லுவோமா? ஆ நல்லா காய்ச்சினீங்களா அன்றைக்கு வீட்டை வரையக்க? சரி, ஓகே. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒருக்கா லைட்டாக ஒருக்கா தம்பிக்கு ஒருக்கா கையை தட்டி விஷ் பண்ணி விடுவோம் என்ன? Okay, super super super. Right, okay. அப்போ நீங்கள் எல்லாரும் இதில் சாப்பிடாட்டி வீட்டை கொண்டு எப்படியா வச்சு சாப்பிடுங்க. ஓகே, சரி, ஓகே.
மீண்டும் ஒரு முறை எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு மிகப்பெரிய ஒரு ப்ரொஜெக்டை வந்து முடிச்சிட்டு நிற்கிறோம். அதாவது உருத்திரபுரத்தில் வந்து முதியோர்களுக்கு வந்து சாப்பாடு வழங்கி அந்த நிகழ்வை முடிச்சு போட்டு இப்போ சிவபுரத்தில் வந்து இங்கே குறிப்பிட்ட ஃபேமிலிகளுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். அப்போ இன்றைக்கு வந்து இந்த முழு உணவுகள் மற்ற அதே நேரம் இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இனித்தான் கொஞ்சம் சாமான்கள் கொடுக்க போகிறோம். இதுக்குரிய மொத்த நிதி அனுசரணையும் வழங்கினது யாருன்னு சொன்னால் லண்டனில், அதாவது யூகேல இருக்கக்கூடிய முரளி அண்ணாவும் அதே நேரம் சுபி அக்காவும் அவர்களுடைய செல்வ புதல்வனான அனுஜன் அவர்களினுடைய 5வது பிறந்த தினத்தை முன்னிட்டு தான் எனக்கு அந்த நிதியை வந்து அனுப்பி இவர்களுக்கான இந்த சாப்பாட்டுக்குரிய அந்த விஷயங்கள், அதே நேரம் இவர்களுக்கான இனி கொடுக்க போகிற சாமான்களுக்கான முழு நிதியையுமே எனக்கு அனுப்பியிருந்தவை. அதன்படி நாங்கள் அந்த தம்பியில பிறந்த நாளை வந்து அவர் விசேஷமாக என்னட்ட சொன்ன விஷயம், உங்களோட அந்த வீடியோ போட்டு நான் தானே அம்மா, அதை பார்த்துட்டு வந்து இந்த குடும்பத்தோடு தான் நான் கொண்டாடணும்னு தான் அவர் சிறப்பாக விரும்பினவர். அதன்படி உங்களுக்கு சில விஷயங்களை வந்து தந்திருக்கிறார். இப்போ அதையும் வந்து பார்ப்போம் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ இன்றைக்கு வந்து இந்த முரளி அண்ணாட நிதியை தாண்டி இன்னொரு ஆளும் உங்களுக்கு நிதியை வந்து தந்திருந்தவர். அவர் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அருண் அண்ணா தான். அவரும் வந்து உங்களுக்கு வந்து 30,000 ரூபா காசை வந்து அனுப்பியிருந்தவர். உங்களுக்கு இந்த அப்பம் தானே சுட்டு இப்போ நீங்கள் நார்மலாக விற்று அதை சிபியத்தை வந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ அந்த தொழிலை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் மேலே கொண்டு வரணுமன்றதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு சில பல சாமான்களும் வந்திருக்கு. அதுவும் என்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது வந்து முரளி அண்ணா வந்து உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்டை வந்து அனுப்பியிருக்கிறார் அந்த மகன் பர்த்டேக்காக. என்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு பார்ப்போமா? யாருக்கு இந்த கிஃப்ட் வந்திருக்கும்? யாருக்கு வந்திருக்கும்? பார்த்துட்டீங்களா என்ன வந்திருக்குண்டு? சரி, ஓகே, பார்ப்போம் என்ன வந்திருக்குண்டா. இதை பாருங்க, இந்த சட்டையை பாருங்க. யாருக்கு இந்த சட்டை வந்திருக்குன்னு? சரி, இது தங்காக்குரிய சட்டையா? இப்போ என்ன செய்ய போறீங்கன்னா ஒரு சட்டையை போட்டுட்டு வர போறீங்க. சரி, இதில் ரெண்டுல எது உங்களுக்கு பிடிச்ச சட்டையோ அதை கொண்ட போட்டுட்டு வாங்க. சரி, டக்குன்னு ஓடி போய் போட்டு ஓடியாங்க போடுங்க. சரி, இது தம்பிக்கு. சரியா, பிடிச்சி பாருங்க கட்டி சட்டை. ரைட், இது ஒரு ஷோர்ட்ஸா? இது எப்படிங்க? இது வந்து இன்னொரு டிஷர்ட். சரியா, இப்போ நீங்கள் இந்த ஷோர்ட்ஸையும் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச டிஷர்ட் ஒன்றையும் போட்டு ஓடியாங்க. சரி, இது அம்மாவுக்கு ரெண்டு சட்டை வந்திருக்கு. சரியா அம்மா, நீங்களும் கோவிக்காம போட்டுட்டு வாங்க அந்த அண்ணாவுக்காக. சரியா, அதை விரும்பின ஏதாவது ஒன்றை போட்டுட்டு வாங்க.
ரைட். இப்போ முரளி அண்ணாட மகனுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு வந்து இப்போ இவைக்கெல்லாம் புது உடுப்புகள், ஆக்களுக்கு இவ்விரண்டு உடுப்பு வீதம் நாங்கள் அதை எடுத்து கொடுத்துருக்குறோம். சந்தோஷமா?
சந்தோஷம்.
சந்தோஷமா? தங்காக்கு உடுப்பு ரெண்டும் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கு. என்ன சட்டை? நான் அளவா இருக்குமோன்னு யோசிச்சேன், பரவாயில்ல, அளவா இருக்கு. தம்பிக்கும் ஓகே. என்ன ஷோர்ட்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் பெருத்துட்டு என்ன. சரி, அக்காவுக்கு ஓகே தானே நீங்கள் அம்மாவுக்கு? சரி, ஓகே, சந்தோஷம். இப்போ முரளி அண்ணாண்ட இதன் அடிப்படையில் நாங்கள் அந்த வேக்கு வந்து அந்த இதை கொடுத்துருந்தாங்க. இப்போ அடுத்ததாக வந்து மிக முக்கியமாக இன்னொரு ஆளும் வந்து இந்த அக்காக்களுக்கான உதவி திட்டத்தில் வந்து இணைஞ்சு கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அருண் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அவர் வந்து ஏற்கனவே எனக்கு ஒரு 50,000 ரூபா காசு வந்து அனுப்பியிருந்தவர். அதன்படி 20,000 ரூபா காசு நாங்கள் இன்னொரு குடும்பத்துக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அதே நேரம் 30,000 ரூபா காசுல வந்து இன்றைக்கு இந்த அக்காவுக்கு வந்து சிலிண்டர், அதை விட வந்து அடுப்பு, அந்த சிலிண்டருக்கான அந்த வயர்கள், அந்த அந்த சாமான்கள் எல்லாம் சேர்த்து, அதை விட வந்து அக்கா அந்த அப்பஞ்சுடுறதுக்கு தேவையான அந்த அந்த சாமான்களையும் வந்து வாங்கி இன்றைய தினம் கொடுத்துருக்குறோம். அதையும் வந்து நாங்கள் இந்த இடத்துல இப்போ கையளிச்சிருவோம். இதில் வயர்கள் இருக்குக்கா. கேஸ் அடுப்பு சந்தையில் திரி திரியன்று திரிஞ்சு உங்களுக்கு நல்ல ஒரிஜினலான கேஸ் அடுப்பு தான் எடுத்து வந்து வந்துருக்கிறோமா. சரி, இது இந்த ஸ்டிக்கரை கலட்டி விட்டீங்கன்னு சொன்னால் சரி. இது உள்ளுக்குள்ள அந்த இது திங்ஸ் எல்லாம் கிடக்கு. இது நல்ல அடுப்பாம்மா பாவிங்கோ. மற்றது வந்து சிலிண்டரோட கேஸ் ஃபுல்லாக நிரப்பினபடி அக்காவுக்கு வந்து சொந்தமாகவே அதையும் எடுத்து கொடுத்துருக்குறோம். அப்போ பிரச்சனை இல்லை. மற்றது வந்து இதில் அப்பம் சுடுறதுக்குரிய சாமான்கள், அரிசி, சீனி, மற்ற உப்பு, அந்த சாமான்கள் இருக்குது. இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு ஆரம்பமாக வந்து வச்சுக்கொண்டு உங்களை அந்த வேலைகளை வந்து தொடங்குங்கம்மா. மற்றது என்னென்னு சொன்னால் ஓகே, அப்போ நாங்கள் இந்த நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். நான் ஸ்பெஷலாக வந்து இந்த இடத்துல அருண் அண்ணாவுக்கும் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன சொன்னால் இப்போ அருண் அண்ணா எனக்கு காசு அனுப்பி இப்போ ஒரு 3-4 கிழமைக்கு மேலே ஆகிட்டு, என்ன சொன்னால் இன்றைய தினம் வந்து இந்த மூன்றாவது பிறந்த நாள் வந்து சாரி 3ஆம் தேதி தான் இன்றைக்கு அந்த அவற்றை மகன் பிறந்த நாள். அப்போ அந்த பிறந்த நாளோட சேர்த்து நான் அந்த வீடியோ எடுக்கணுன்றதுக்காகத்தான் அந்த அதை வந்து டிலே பண்ணினேன். என்ன சொன்னால் இப்போ தனித்தனியாக 2 வீடியோ எடுத்து போடலாம் தானே, அப்போ அதுக்காக ஒரு ஐடியா சேர்த்து செய்ய அது பெருமதியாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து இன்றைய தினம் வெயிட் பண்ணி அக்காவுக்கு வந்து இந்த உதவி திட்டத்தை வந்து செய்திருக்கிறோம். உடுப்பெல்லாம் பிடிச்சிருக்கா தம்பி? சரி, அந்த உங்களுக்கு அந்த தம்பி தான் இன்றைக்கு அந்த உங்களுக்கு உடுப்புகள் இந்த சாமான்கள் எல்லாம் வாங்கி தந்திருக்கிறார். அந்த தம்பிக்கு என்ன சொல்ல போறீங்க? அந்த தம்பிக்கு ஒரு விஷ் பண்ணி விடுங்க பர்த்டேக்கு.
கவிதே அனுஜன்.
ஓகே, இப்போ தங்கா சொல்லுங்க.
சாமான் கொண்டு வந்த
ஆ
சாமான்கள் எல்லாம் வேண்டி தந்ததுக்கு நன்றி. கவிதை
ரைட், ஓகே. அம்மா, இப்போ நீங்கள் தான் முக்கியமாக சொல்லணும். நீங்கள் இப்போ எதிர்பார்த்தீங்களா இப்போ இவ்வளோ உதவி திட்டம் வருமான்னு சொல்லி இன்றைக்கு எதிர்பார்த்தீங்களா?
இல்லை இல்லை.
சரி, ஓகே. அப்போ திருப்தியா உங்களுக்கு?
ஓ.
கேஸ் அடுப்பு நீங்கள் கேட்ட நீங்கள் என்ன, நான் வந்து வேறு சாமான்கள் வாங்கி தருவோம் நான். அப்புறம் அருண் அண்ணாவும் சொன்னவர் கேஸ் அடுப்பு வாங்கி கொடுங்கோ, அவைக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி. அப்போ அதன் அடிப்படையில் தான் நானும் உங்கள்கிட்ட கேட்டதை. அப்போ நீங்களும் அதை அதுக்கு இருந்தால் நல்லமன்னு சொல்லி சொன்ன நீங்கள். இப்போ இதை வச்சு என்ன இப்போ நீங்கள் அப்பஞ்சூர் தொடர்ந்து செய்வீங்களா அல்லது வந்து இதை வேறு ஒரே டைம் விற்று போட்டு பேசாமல் இருக்கிறதா?
சரி சரி.
அப்படி இல்லை தானே? ரெண்டா சில இடங்கள்ல அப்படியான விஷயங்கள் நடந்திருக்கு.
நான் அடுப்பு விறகுல அடுப்புலாம் சுட்டு கொடுப்பேன்.
ஆமாம். அப்போ அப்படியான விஷயங்கள் வந்து செய்யாமல் நீங்கள் இதுலேருந்து தொடர்ந்து இதில் உழைக்கணுமன்றதான் நான் வேண்டிய எதிர்பார்ப்பும் என் எதிர்பார்ப்பும். நானும் இப்போ இடைக்க வரைக்கும் இங்கே வந்து பார்ப்பேன். இப்போ நான் ஏற்கனவே 2-3 குடும்பங்களுக்கு உதவி செய்ய போகிறேன்.
ஓ
அப்போ அவையை வந்து நான் பார்க்க இப்போ 2 மாதத்துக்கு ஒருக்கா அல்லது 1 மாதத்துக்கு ஒருக்கா வருவேன். வரைக்க இப்போ உங்களோட விஷயங்கள் வந்து என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி பார்ப்பேன் நான்.
ஓ
அப்போ நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய தொழில் முயற்சியில் வந்து முன்னெடுத்தால் எல்லாருக்குமே சந்தோஷம்.
ஓ
சரியாக்கா? இப்போ இதோட இந்த காணொலியை வந்து நான் நிறைவு செய்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் அம்மா கடைசி ஏதாவது சொல்ல போறீங்களா? இந்த உங்களுக்கு 2 பேருக்கு உதவி செய்திருக்கணும். யூகேல இருக்கிற முரளி அண்ணாட குடும்பம், அதே நேரம் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அருண் அண்ணாட குடும்பம் சேர்ந்து தான் உங்களுக்கு இந்த உதவி வந்து கிடைச்சிருக்கு. நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களா? அந்த சத்தமாக கதைங்க.
இது உதவி செய்த ஆட்களுக்கும் நன்றி. இதை போல் எனக்கு கரண்ட் காசு கட்டணும், 35,000 ரூபா கட்டணும். அதால் கரண்ட் இல்லை, இருட்டுக்காக தான் இருக்கிறோம். பிள்ளைகள் படிக்கிறதுக்கும் வசதி இல்லை. அதால் விளக்கு எரித்து தான் படிக்கிறார்கள் இரவில். எனக்கு இந்த கரண்ட் காசு கட்டுறதுக்கு நீங்கள் எதுவும் உதவி செய்தால் நன்றியாக இருக்கும்.
ஓகே,
நன்றி.
ரைட். என்னென்னு சொன்னால் அம்மாவுக்கு நாங்கள் இப்போ நிறைய விஷயத்தை செஞ்சிருக்கிறோம். அவள் கடைசியாக வந்து ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்கிறேன். ஏன்னா 35,000 ரூபா காசு வந்து அவாவுக்கு கரண்ட் பில் கட்டாமல் கடனில் இருக்கான். அதாவது இந்த காணி வந்து ஏற்கனவே இன்னொரு அம்மா ஒரு ஆள் தான் இவைக்கு உங்களுக்கு எழுதி தந்தவா என்ன.
ஓ
அப்போ அவைன்ற நிலுவையில இருந்த அந்த கடன் இவைக்கு இப்பயும் இருக்குது. அதில் வந்து வட்டியும் வளர்ந்து கொண்டு இருக்கு. அவைக்கு வந்து நாளாந்தம் அந்த காசும் போய் கொண்டிருக்கு. கரண்டையும் வந்து கட் பண்ணிட்டாங்க. இப்போ கரண்ட் இல்லை. கரண்ட் லைன் எல்லாம் இழுத்தபடி இருக்கு. ஆனால் கரண்ட் இப்போ பாவிக்கலாம் இல்லை, வேண்டாம் கட் பண்ணிட்டாங்க காசு கட்டாதால. அப்போ அது ஒரு பெரிய ஒரு சுமையாக அவைக்கு இருக்குது. 35,000 ரூபா காசுன்றது உண்மையாகவே எங்களுக்கு இங்கே ஒரு மாத சம்பளம். அப்போ ஒரு பெரிய காசு அது. அப்போ அதை வந்து அவாக்கு கட்டி கொடுத்தாலே வந்து பெரிய ஒரு ரிலீஃபாக இருக்கும். அவாக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கும். இந்த பிள்ளைகள் வந்து இப்போ விளக்கில் தான் படிச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ அவைக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கும்ன்றதான் தயவான ஒரு வேண்டுகோள். இப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உங்களால் உதவ முடிஞ்சால் தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய முரளி அண்ணா சுபியக்காவினுடைய மகனான அனுஜனுக்கு வந்து எங்களுடைய நல் வாழ்த்துக்களை, பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம் Vanni Nanban யூடியூப் தளமூடாக. அதே நேரம் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய அருண் அண்ணாவுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, நன்றி அக்கா. தங்கா, பாய்
நன்றி நன்றி.
பாய்.
பாய். ஓகே, ரைட். அடுத்தது என்னன்னு சொன்னால் இடையில நான் ஒரு விஷயத்தை தவற விட்டுட்டேன். இன்னொரு விஷயம், இன்னொரு உதவியும் வந்திருக்கு. என்ன இருக்கும்? என்னடா வாசல் மட்டும் போயிட்டு திருப்பி வந்திருக்கிறானே, உன்னை விட்டுட்டு போயிட்டேன்னு எல்லாரும் கடுமையாக யோசிச்சு இருக்கிறீங்களே என்ன? சரி, ஒரு சின்ன உதவி தான். அதை வந்து ஓகே.
என்ன தங்காடா கை தங்கா தங்கா அப்படிங்க. ம், எவ்வளோ இருக்கு? சத்தமாக சொல்லணும். 10,000 ரூபாயா? ரைட். இந்த காசை வந்து யார் தந்தாண்டா இதுவும் முரளி அண்ணா தான். சரியா? பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு வந்து ஆரம்ப கட்டமாக உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சிருக்கிறார். டியூஷனுக்கு போகிறவேன்னு சொன்னால் நீங்கள் இல்லாதான் டியூஷன் காசுகளை கொடுங்கோ. அது என்னடா அவர் தொடர்ச்சியாக உங்களுக்கு மாதம் மாதம் உதவி செய்கிறதாகவும் கதைச்சிருக்கிறார் என்னோட. இப்போ அதுக்குரிய உதவிகளும் கிடைக்கும். நான் அவரோட தொடர்ந்து கதைச்சு அந்த விஷயங்களை நான் உங்களுக்கு எடுத்தாரேன். வடிவாக படிக்கணும். சரியா? நான் வந்து ஒவ்வொரு முறையும் இப்போ ஒவ்வொரு டேர்மும் முடியக்க வந்து ரிப்போர்ட் பார்ப்பேன். சரியா? ரிப்போர்ட் பார்த்து மார்க்ஸ் வந்து நீங்கள் வளமையாக எடுக்கிறத விட கூட இருக்கணும். சரியா? ஆக குறைஞ்சி படிக்காம இதெல்லாம் இருக்கக்கூடாது. சரியா? வடிவாக படித்தா சைக்கிள் லேப்டாப் எல்லாம் வாங்கி தருவேன். ஏன்னா விளங்குதா? சரியா? வடிவாக நல்லா படிக்கணும். அந்த 10,000 ரூபா காசுன்றது உங்களுக்கு மேல் மிச்சம். ஏன்னா டியூஷனுக்கு வந்து நார்மலாக 2,000 ரூபா 3,000 ரூபா உங்களுக்கு 3 பேருக்கு 2 பேருக்கும் காணும் படிவா. ஏன்னா இது மேல் மிச்சமாக தான் உங்களுக்கு வந்திருக்கு. இப்போ இதை வச்சு வடிவாக படிக்கணும். சரி? அந்த அண்ணன் உங்களுக்கு காசு தாரேன்னு சொன்னால் சும்மா நீங்கள் அதை வச்சு விளையாடிட்டு போகக்கூடாது. விளையாடிட்டு போக நானும் விட மாட்டேன். அப்படி நீங்கள் என்ன ஏமாத்துறீங்களா அப்படின்னு நான் அப்புறம் உங்களை அப்படி விரட்டுறேன்னு நினைக்கக்கூடாது. பொதுவான விஷயம். ஏன்னா அப்படி ஏமாத்துற மாதிரி இருந்தால் அந்த உதவியை நாங்கள் நிறுத்தி இன்னொரு ஆளுக்கு கொடுத்துருவோம். சரியா? அப்போ நீங்கள் வடிவாக படித்து நல்ல மார்க்ஸ்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு இன்னும் நிறைய உதவிகள் எடுத்துடலாம். சரியா? சந்தோஷம் தானே? ஏன்னா இதை வச்சு இப்போதைக்கு அக்கா இந்த காசுல நீங்கள் படிக்கிறதுக்குரிய செலவை பார்த்துட்டு மிச்சத்தை கொண்டு நீங்கள் பயன்படுத்தி ஏதாவது செய்யுங்க. டியூஷனுக்கு போகிறவே தானே? அங்கே அந்த இங்கே போகிறோன்னு சொன்னீங்களா? ஒரு ஆள் ஃப்ரீயாக போகிறது டியூஷனுக்கு? ரெண்டு பேரும் ஃப்ரீயாக தானே போகிறது வேணாம். சரி, அவைய மேலதிகமாக ஒரு வகுப்புகளுக்கு விடுங்க, விட்டு படிப்பீங்க. என்ன வாரத்துக்கு மார்க்ஸ் குறை வாரது? ஆ, கணிதத்துக்கா? தம்பிக்கு கணிதத்துக்கா வாரது? கணிதத்துக்கு குறைய வாரதா? இங்கிலீஷுக்கு எத்தனை? ஆ, தம்பிக்கு 86ஆ? ஆ, கட்டிக்காரு. 46ன்றது குறைவு தான். என்ன அப்போ கொஞ்சம் படியாக படிக்கணும். அதாவது கொஞ்சம் மேத்ஸுக்கும் சயின்ஸுக்கும் என்றாலும் வகுப்புகளுக்கு விடுங்க அம்மா. என்னடா இது இப்போ முதற்கட்டமாக உங்களுக்கு தந்திருக்கு. நான் அடுத்த நேரம் வரைக்கும் நீங்கள் இதே எங்கேயாவது ஒரு இடத்துக்கு டியூஷனுக்கு விட்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு அடுத்த மாத காசு நான் வாங்கி தருவேன். நான் போய் டியூஷனில் அந்த டீச்சராக கூட போய் கதைப்பேன். எவ்வளோ காசு, எவ்வளோ டியூஷன் ஃபீஸவை கட்டணும், படிப்புகள் என்ன அதெல்லாம் விசாரித்து போட்டு தான் நான் அதை செய்வேன். இப்போ நீங்கள் அதை செய்யாட்டி இந்த 10,000 ரூபா நின்றும். சரியாம்மா? இது வந்து அவைய முற்று முழுதாக படிக்கிறது தான். உங்களுக்கு கொப்பி புத்தகங்கள் எல்லாம் அம்மாட்ட சொல்லி வாங்க உங்களுக்கு தேவையானது. சரியா? ஓகே, அப்போ நன்றி. என்ன இதோட முடிச்சுக்கொள்வோம். பாய்.